பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் 29/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 6:06 மணி தொடக்கம் 8:02 மணி வரையில்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈழத்தமிழர் பிரச்சினை குறித்து ஐநாவிடம் முக்கிய கோரிக்கை. தமிழ் அமெரிக்க அமைப்புகள் இணைந்து நடவடிக்கை. பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்த நடவடிக்கை. சாத்திய ஆய்வுகள் இடம்பெறுவதாக கூறும் அரசாங்கம். நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க பிரதமர் பணிப்பு. வீரமுனையில் அடக்குமுறையில் ஈடுபடும் பிரதேச சபை உறுப்பினர்கள் பெயர் பலகை வைப்பதை தடுத்து நிறுத்தி அராஜகம். யாழில் பதிவின்றி இயங்கும் மருந்தகங்கள். அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து சபையில் கேள்வி எழுப்பிய அர்ஜுனா. தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டுக்கு அழுத்தம் கொடுக்கும் தமிழ்நாட்டு அரசு. தடைகளை தாண்டி தீவிரமாக முன்னெடுக்கப்படும் பணிகள்.
இனி விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழாவின் தேர் திருவிழா நாளைய தினம் இடம்பெறவுள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. உலகளாவிய ரீதியில் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ள நிலையில் திருவிழாவில் திருட்டுச் சம்பவங்களும் பதிவாகக்கூடும் எனவும் காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். கந்தனின் மகோற்சவத்தின் 23வது நாளான இன்று இடம்பெற்ற சப்பர திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். இந்த நிலையில் தேர் திருவிழா பாடசாலை நாளில் இடம்பெறுகின்றமையால் பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்களும் குறித்த நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் எனும் நோக்கில் யாழ் மாவட்ட பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறையினை அறிவிக்குமாறு பிரதமர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு காவல்துறையினரால் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த மகோத்சவ திருவிழாவின் தேர் திருவிழா நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. இந்த திருவிழாவின் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு வருகை தரும் பெருமளவான பக்தர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் திருட்டுக்களை தடுக்கும் முகமாகவும் வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களில் இருந்து விசேட காவல்துறை அணியினர் நல்லூர் ஆலய பாதுகாப்பிற்காக வரவழைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் தென்பகுதி மற்றும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் இருந்து திருட்டுடன் தொடர்புடைய பல்வேறு சந்தேக நபர்களை இனம் காணக்கூடிய காவல்துறை அணியொன்றும் நல்லூர் ஆலய உற்சவத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏற்கனவே பல திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் தொடர்பிலான புகைப்படங்களையும் ஆலய நுழைவாயில்களில் காட்சிப்படுத்த உள்ளதாகவும், அவ்வாறு புகைப்படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டவர்கள் யாராவது ஆலய வளாகத்தில் இனம் காணப்பட்டால் பொதுமக்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல்களை வழங்குவதன் மூலம் உரிய சந்தேக நபர்களை விரைவில் கைது செய்யக்கூடியதாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈழத்தமிழர் போராட்டத்தை தீர்க்கப்படாத காலனித்துவ பிரச்சினையாக அங்கீகரிக்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை தமிழ் அமெரிக்க அமைப்புகள் கோரியுள்ளன. பல வருட தாமதம் காரணமாக இனப்படுகொலை குற்றவாளிகள் பாதுகாக்கப்பட்டு உயிர் பிழைத்தவர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.
உலகளாவிய தமிழ் அமைப்புகளின் கூட்டமைப்பு, வட அமெரிக்க தமிழ்ச் சங்கங்களின் கூட்டமைப்பு, இலங்கை தமிழ்ச் சங்கம், தமிழ் அமெரிக்கர்கள் ஐக்கிய அரசியல் நடவடிக்கை குழு மற்றும் உலக தமிழ் அமைப்பு உள்ளிட்ட 5 முன்னணி தமிழ் அமெரிக்க குழுக்கள் எழுதிய கூட்டு கடிதம் ஒன்றின் ஊடாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு இதனை குறிப்பிட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் நடந்து 16 ஆண்டுகளில் எந்தவொரு உறுதியான பொறுப்பு கூறலையும் வழங்குவதற்கான பேரவையின் இயலாமை குறித்து அந்த அமைப்புகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை 1998ஆம் ஆண்டு கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் செம்மணியில் 300 முதல் 400 உடல்கள் இராணுவ உத்தரவால் புதைக்கப்பட்டதாக ஒப்புக்கொண்டார். எனினும் 1999ஆம் ஆண்டு 15 உடல்கள் மட்டுமே தோண்டி எடுக்கப்பட்டு விசாரணைகள் நிறுத்தப்பட்டதாக குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது செம்மணியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அவர்கள் சுட்டிக்காட்டியதுடன் சுயாதீன சர்வதேச தடயவியல் விசாரணைகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் மைய அரசியல் பிரச்சினை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அமைப்புகள் தெரிவித்தன. பிரித்தானியர்கள் 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் வழங்கிய போது தமிழ் தேசத்திற்கான சுய நிர்ணய கொள்கையை நிலைநிறுத்த தவறிய ஒரு முறையற்ற மற்றும் முழுமையற்ற காலனித்துவ நீக்க செயல்முறையை மேற்கொண்டதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த கடிதம் மூலம் மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கு தமிழர் தாயகத்தில் உள்ள அனைத்து சந்தேகிக்கப்படும் புதைக்குழிகளிலும் சர்வதேச தடயவியல் விசாரணைகளை ஆதரித்தல், ஐநா பாதுகாப்பு சபை மூலம் இலங்கைக்கான விசேட தீர்ப்பாயத்தை நிறுவ அழுத்தம் கொடுத்தல், ஈழத்தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்து ஐநாவின் கண்காணிப்பில் சுதந்திர வாக்கெடுப்பை நடத்த வழிவகை செய்தல் உள்ளிட்ட பரிந்துரைகளை குறித்த கடிதத்தின் மூலம் அமைப்புகள் முன்வைத்துள்ளன.
அம்பாறை வீரமுனையில் அரசு திணைக்களத்தின் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுப்பதற்கு சம்மாந்துறை காவல்துறையினர் துணை போயுள்ளதாக வீரமுனை மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்மாந்துறை பிரதேச சபையில் உள்ள சில உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக வீரமுனையின் அடையாளத்தினை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக மாவட்ட சமூக செயற்பாட்டாளர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டத்தின் வீரமுனை பகுதியில் வீரமுனையின் பெயரை குறிக்கும் பெயர் பலகை இடுவதை சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் தடுத்து நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அம்பாறை கல்முனை வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பிரதான வீதியில் வீரமுனை ஆண்டியர் சந்தியில் இந்த பெயர் பலகையினை இடும் செயற்பாடுகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுத்திருந்தது. எனினும் அங்கு வந்த சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சம்மாந்துறை காவல்துறையினருக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த சம்மாந்துறை காவல்துறையினரும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சாதகமான முறையில் செயற்பட்டதாக வீரமுனை மக்கள் தெரிவிக்கின்றனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் பெயர் பலகை நடுவதற்கு பிரதேச சபையிடம் எந்த அனுமதியும் பெற தேவையில்லாத நிலையில் இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்தமை தொடர்பில் பிரதேச மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அதனை போலியான காரணங்கள் கூறி தடுத்தவர்கள் மீண்டும் அதே வேலையினை செய்துள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்மாந்துறை பிரதேச சபையில் உள்ள சில உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக வீரமுனையின் அடையாளத்தினை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் இது கண்டனத்திற்குரியது எனவும் அம்பாறை மாவட்ட குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
யாழ் மாவட்டத்தில் 18 மருந்தகங்கள் பதிவுகளின்றியும் அனுமதி பத்திரங்கள் இன்றியும் இயங்குவதாக மருத்துவர் கேதீஸ்வரன் முன்னதாக தெரிவித்திருந்தார். அவ்வாறிருப்பின் இதனை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் RamanathanArchchuna கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற கேள்வி மீதான விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.
வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் RDHS doctor Ketheeswaran RTIயில் பதில் தந்திருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் 18 மருந்தகங்கள், 18 pharmacies without registration, without licence work பண்ணுவதாக RTIயில் அவர் தந்திருக்கிறார் எங்களுக்கு பதில். அந்த 18 பார்மசிகள் வந்து 18 பார்மசிகள் லைசன்ஸ் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். அதிலே பிரிகாபலின் ட்ரக் கடத்தப்பட்டு மதுரகனுடைய வைத்தியர் மதுரகன் இப்போது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டது. இரண்டாவது மல்லாகத்தில் வைத்து விற்கப்பட்ட அந்த தரவுகள் வழக்குகளாக பதியப்பட்டு அந்த வழக்குகள் மூலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. 18 பார்மசி இதுவரைக்கும் தங்களுக்கு தெரிய லைசன்ஸ் இல்லாமல் வேலை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய RDHS தங்களுடைய ஒரு ஊழியர் ஏன் இன்ற வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பார்க் ஒரு அதாவது வந்து ஒரு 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 புறக்கணிப்பான நிலை ஒன்றை செய்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையில் கஞ்சா பயிரிட அனுமதிப்பது என்ற அரசாங்கத்தின் முடிவை இலங்கை மருத்துவ சங்கம் கடுமையாக எதிர்த்துள்ளது. இத்தகைய அனுமதியினால் கடுமையான சுகாதார, சமூக மற்றும் பொருளாதார அபாயங்கள் ஏற்படும் என அந்த சங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டு எச்சரித்துள்ளது.
மருத்துவ பயன்பாட்டுக்கு கஞ்சாவை பயிரிடுவதை நியாயப்படுத்துவது தவறானது என்று மருத்துவ சங்கம் குறிப்பிட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு முதல் மருத்துவ கஞ்சாவுக்காக உலகளாவிய தேவை குறைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பான தோட்டங்களை பராமரிப்பது சாத்தியமற்றது என்றும் உள்ளூர் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரிக்கும் என்றும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது.
மனநோய், போதை பழக்கம், நுரையீரல் நோய் மற்றும் வீதி விபத்துகள் போன்றனவும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது. பொருளாதார ரீதியாக நாட்டின் கடன் மற்றும் வெளிநாட்டு பணம் அனுப்பலுடன் ஒப்பிடும்போது இதனூடாக எதிர்பார்க்கப்படும் ஆதாயங்கள் மிக குறைவாகவே இருக்கும். எனவே இந்த நடவடிக்கை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் என்ற போதிலும் இலங்கையர்களுக்கு சொல்ல முடியாத துயரத்தை ஏற்படுத்தும் என்றும் இலங்கை மருத்துவ சங்கம் எச்சரித்துள்ளது.
வடமாகாணத்திற்கு அதிகளவில் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய வகையில் காணப்படும் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் காலம் தாழ்த்தப்படுவது ஏன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையை மேலும் விஸ்தரிப்பதன் மூலம் பெரிய அளவிலான விமானங்களை தரையிறக்க முடியும் எனவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க முடியும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தற்போது பயன்பாட்டில் உள்ள விமான ஓடுபாதையை மேலும் 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு விரிவாக்கும் பட்சத்தில் A320 ரக விமானம் உள்ளிட்ட ஆக குறைந்தது 180 பயணிகளை ஏற்றக்கூடிய விமானங்கள் பலாலி விமான நிலையத்துக்கு நேரடியாக வந்து தரையிறங்கும் நிலையை உருவாக்கி அதன் மூலம் புலம்பெயர்ந்தோரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த விமான நிலையம் ஊடாக வருகை தருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்க முடியும். இதனால் வடக்கு கிழக்கிற்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களின் தெரிவாக பலாலி விமான நிலையமே முன்னுரிமை பெறும். இதன் மூலம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வளர்ச்சியடைவதுடன் நாட்டின் வருமானமும் அதிகரிக்கப்படும். அதேவேளை வடக்கு கிழக்கில் உள்ள வரலாற்று தொன்மைமிகு ஆலயங்களை தரிசிக்க பெருமளவு இந்திய சுற்றுலா பயணிகள் வருகை தருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்படும். இவ்வாறான பின்னணியில் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? இரண்டாவது, மேற்குறித்த அடிப்படையில் விமான நிலையத்தின் சேவை பரப்பை விரிவாக்குவதன் மூலம் புலம்பெயர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிப்பதற்கான திட்டங்கள் எவையேனும் அரசிடம் உள்ளதா?
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை முழுமையான சர்வதேச விமான நிலையமாக மேம்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. படிப்படியாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் bimal ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். Sri lanka நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த திட்டத்தின் வெற்றியை உறுதி செய்வதற்கான சாத்தியங்கள் உள்ளதா என ஆய்வு செய்யும் நடவடிக்கை தற்போது நடைபெற்று வருவதாக போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் bimal ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விமான நிலைய விரிவாக்கத்திற்கான நிலத்தை கையகப்படுத்தும் பணிகள் பாதுகாப்பு அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தால் பெருமளவு நிதியை பயன்படுத்தும் மத்தள விமான நிலையத்தைப் போல் அல்லாமல் யாழ்ப்பாண விமான நிலையத்தை ஒரு வினைத்திறனாக மாற்ற உறுதியாக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தினார். எதிர்காலத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்திற்கு விமான நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக விமான போக்குவரத்து கட்டணத்தை மேலும் குறைப்பது குறித்தும் அரசாங்கம் பரிசீலிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
Sri Lanka வின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ தூக்கமின்மையால் அவதிப்படுவதாகவும் எனவே அவரது உடல்நிலைக்கு மருத்துவ உதவி தேவைப்படுவதாகவும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்தை ஊழல் மற்றும் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பாக விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்ச நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த தகவல் வெளியிடப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது ராஜபக்சவின் சட்டத்தரணிகள் தூக்கமின்மைக்கு மருத்துவ உதவி வழங்கப்படாவிட்டால் அவர் உயர் ரத்த அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அது மரணத்திற்கு வழிவகுக்கும் என்றும் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அத்துடன் இந்த ஆண்டு அக்டோபரில் பக்கிங்ஹாம்ஷயர் பல்கலைக்கழகத்தில் சட்டப்பட்ட படிப்பின் முதலாம் ஆண்டு பரீட்சையை ராஜபக்ச எழுதவிருப்பதாகவும் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். எனவே தமது கட்சிக்காரரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைப்பது அவர் பரீட்சைக்கு வருவதற்கான வாய்ப்புகளை பாதிக்கக்கூடும் என்றும் பிணை வழங்குவதை தீர்மானிப்பதில் இதை ஒரு முக்கிய காரணியாக கருதுமாறும் நீதிமன்றத்தில் கோரினர். எவ்வாறெனினும் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட கொழும்பு நீதவான் சசீந்திர ராஜபக்சவை ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.
வெளிநாட்டில் பணிபுரியும் தனது மனைவி வீடு திரும்புவதற்கு உதவுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி மின்சார கம்பத்தின் மேல் ஏறிய நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கொழும்பு பகலியகொட பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் குறித்த நபரை அதிகாரிகள் மின்கம்பத்திலிருந்து மீட்டுள்ளனர்.
தீயணைப்பு படையினருடன் இணைந்து காவல்துறையினர் அந்த நபரை மின்சார கம்பத்திலிருந்து இறக்கி பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த நபர் ஊடகங்களிடம் தனது 3 குழந்தைகள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் காரணமாக தனது மனைவியை வெளிநாட்டிலிருந்து அழைத்து வர உதவுங்கள் என கோரியுள்ளார். அண்மை காலமாக நபர்கள் இவ்வாறான பாரிய மின் கம்பங்களில் ஏறி உயிராபத்து ஏற்படும் வகையில் தங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இது சட்டவிரோதமானது மற்றும் உயிராபத்தானது. எனவே இவ்வாறான நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக இடம்பெற்று வரும் நிலையில் தமிழக அரசு அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக வாகனங்களில் தொண்டர்கள் அழைத்து வருவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நாளை மாநாட்டிற்காக பதாதைகள் வைக்க முயற்சித்த கல்லூரி மாணவர்கள் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த துன்பியல் சம்பவமும் பதிவாகியுள்ளது.
நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பகுதியான பாரபத்தியில் நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. இந்த மாநாடானது நாளை பிற்பகல் 3:15 ஆரம்பித்து இரவு 7:25 வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதற்காக 506 ஏக்கரில் இடம் தேர்வு செய்யப்பட்டு மாநாட்டுக்கான ஏற்பாடு மும்முரமாக நடந்து வருகின்றது. குறிப்பாக இந்த மாநாட்டில் 100 அடி உயரத்தில் கட்சியின் கொடியை அதன் தலைவர் விஜய் ஏற்றவுள்ள அதே வேளை மாநாட்டு மேடை, இருக்கைகள், மின் விளக்குகள் அமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன.
மீதமுள்ள பணிகளை ஏற்பாட்டுக் குழுவினர் இரவு பகலாக செய்து வருவதுடன் மேடையிலிருந்து விஜய் தொண்டர்களை நடந்து சென்று சந்திக்க 300 மீட்டர் நீளத்தில் நடைமேடை அமைக்கப்பட்டுள்ளது. பல லட்சம் தொண்டர்கள் அமரும் வகையில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த மாநாட்டில் தொண்டர்களுக்கு ஏற்பட்ட குறைகளை நிவர்த்திக்கும் வகையில் இந்த மாநாட்டின் ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். சுகாதாரம் உட்பட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 600க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் அவர்களின் உதவியாளர்களும் நோயாளர் காவு வண்டிகளும் மருத்துவ உதவிக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாநாட்டில் பங்கேற்கும் பொருட்டு பனையூரிலிருந்து வீதி மார்க்கமாக விஜய் மதுரைக்கு செல்லும் நிலையில் கட்சியின் தொண்டர்களும் விரைந்துள்ளனர். அத்துடன் விஜயின் பெற்றோரும் மதுரையை சென்றடைந்துள்ளனர்.
காசா நகரை முற்றாக கையகப்படுத்தும் திட்டத்திற்கு ஸ்டீல் பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. ஹமாஸ் இயக்கம் போர் நிறுத்த முன்மொழிவுக்கு இணக்கம் தெரிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனிடையே இஸ்ரேலிய அரசாங்கத்தின் இந்த திட்டத்திற்கு ஹமாஸ் இயக்கத்தின் பிடியிலுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் உறவினர்கள் கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர்.
இஸ்ரேல் அரசாங்கத்தின் இந்த ஆக்கிரமிப்பு திட்ட அறிவிப்பு அந்த நாட்டு மக்களினதும் பணைய கைதிகளின் குடும்பத்தினதும் இதயத்தில் குத்தும் நடவடிக்கை என ஹமாஸ் இயக்கம் கூறியுள்ளது. இதனிடையே பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க திட்டமிட்டதன் மூலம் பிரான்சில் யூத எதிர்ப்பு தீயை பிரான்ஸ் நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் தூண்டிவிட்டதாக இஸ்ரேல் பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் பிரதமரின் குற்றச்சாட்டுக்கு பிரான்ஸ் ஜனாதிபதி கடுமையான தொனியில் பதிலளித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் மோசமானவை மற்றும் தவறானவை என இமானுவேல் மெக்ரானின் அலுவலகம் கூறியுள்ளது. பிரான்ஸ் அரசாங்கம் யூத சமூகத்திற்கு எதிரான வன்முறையை சகித்துக் கொள்ளாது எனவும் இமானுவேல் மெக்ரான் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு யுத்த கதாநாயகர் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அவர் ஒரு சிறந்த மனிதர் எனவும் இஸ்ரேலுக்காக அவர் போராடுகின்றார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள பின்னணியில் டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஈழத்தமிழர் பிரச்சினை குறித்து ஐநாவிடம் முக்கிய கோரிக்கை. தமிழ் அமெரிக்க அமைப்புகள் இணைந்து நடவடிக்கை. பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்த நடவடிக்கை. சாத்திய ஆய்வுகள் இடம்பெறுவதாக கூறும் அரசாங்கம். நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க பிரதமர் பணிப்பு. வீரமுனையில் அடக்குமுறையில் ஈடுபடும் பிரதேச சபை உறுப்பினர்கள் பெயர் பலகை வைப்பதை தடுத்து நிறுத்தி அராஜகம். யாழில் பதிவின்றி இயங்கும் மருந்தகங்கள். அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து சபையில் கேள்வி எழுப்பிய அர்ஜுனா.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாட்டுக்கு அழுத்தம் கொடுக்கும் தமிழ்நாட்டு அரசு. தடைகளை தாண்டி தீவிரமாக முன்னெடுக்கப்படும் பணிகள்.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.